இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாடுகளில் தந்தையர் தினம், ஃபாதர்ஸ் டே கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகமெங்கும் ஜூன் மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தந்தையர் தினம். அதே போல இந்த மதர்ஸ் டே, அன்னையர் தினம் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய தந்தையர் தினம். தந்தையர் தினம் ரொம்ப முக்கியமானது. இந்த தந்தை அப்பா என்கிற ஒரு உறவு அதிகம் பேசாத ஒரு அழகான உறவு. அன்பை கூட அதட்டி தான் காண்பிப்பார். அன்பை கூட ஒரு அதட்டலா மிரட்டலா தான் நம்முடைய தகப்பனார் நமக்கு காண்பித்திருக்கிறார். சரிங்களா? இந்த தகப்பனாருடைய குணம் என்ன அப்படின்னா, தான் அனுபவிக்காததை, தான் சாதிக்காததை, தான் எட்டி பிடிக்க முடியாத உயரத்தை தன் பிள்ளைகள் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நல்ல தகப்பன். நல்ல தகப்பன். இன்னும் நல்லா சொல்ல போனா, தகப்பன் பிள்ளை ஒரு சாதனை செஞ்சுட்டா அந்த சாதனையை தான் செய்ததாகவே நினைத்து பெருமைப்பட்டுக் கொள்கிறவன் தான் தகப்பன். அதான் உண்மை. யாரு பிள்ளை ஒரு நல்லா படிச்சுட்டு ஒரு ஸ்கூல்ல பெரிய ரேங்க் ஹோல்டர் ஆயிட்டாங்க, இல்லை பெரிய பதவியில் வந்துட்டாங்கன்னா அதை தானே வருவதாக நினைத்துக் கொள்வது தான் உண்மையான தந்தை. எங்க அண்ணன் கூட டென்த்தில் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தப்போ தினமலரில் அவருடைய ஃபோட்டோ வந்துச்சு. அப்போ என்னுடைய தகப்பனார் தான் தான் ஸ்கூலில் ஃபர்ஸ்ட்டாக வந்ததா நினச்சி அந்த பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சாங்க எங்கள் அப்பா. அப்பா ஆஃபீஸில் உள்ள எல்லாத்துக்கும் ஒரு பார்ட்டி வச்சாங்க. அந்த காலகட்டத்தில் தொண்ணூற்றி ரெண்டுலாம் நாங்கள் பார்ட்டினா என்னன்னே கேள்விப்பட்டதே இல்லை. அப்போ எங்கள் அப்பா என்ன நினைச்சாரு, தாம் பிள்ளை ஃபஸ்ட்டாக வந்தது, ஸ்கூலில் ஃபஸ்ட்டாக வந்தது, பேப்பரில் ஃபோட்டோ வந்தது, அந்த ஆஃபீஸில் உள்ளவங்க மட்டுமல்ல பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய பார்ட்டி கொடுத்து அசத்திட்டார் பாருங்க. அதான் ஒரு தகப்பனுடைய அன்பு. பிள்ளை எழும்பும் பொழுது, எழும்பி பிரகாசிக்கும் பொழுது பிள்ளைய சரிங்களா தன்னாகவே பாவித்து அன்பை வெளிக்காட்டுவார் நம்முடைய தந்தை. நம்முடைய வலிமை என்ன, நம்மளுடைய முகவரி என்னன்னா நம்ம அப்பா தான். உன் அட்ரஸ் என்ன, உன்னுடைய பவர் என்னன்னா யாரு? உங்க அப்பா தான். உனக்கு எப்படி மரியாதை கொடுக்கும் எடுத்த உடனே அப்படின்னா உங்க அப்பாவோட நடக்கை மூலியமா தான் உனக்கு மரியாதை கிடைக்கும். அதனால நாம நல்லா நடக்கும்போது நம்ம பிள்ளைகளுக்கு மரியாதை கிடைக்கும். தனக்கு தெரிந்த ரகசியங்களை தன் பிள்ளைகளுக்கு முதல்ல சொல்லிக் கொடுப்பவர் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஆனா பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பவன் தான் நல்ல தகப்பன். சரிங்களா? தன்னுடைய தனக்கு தெரிந்த ரகசியங்களை, தொழில் நுணுக்கத்தை, சுலபமான வழிகளை தகப்பனிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். மற்றவங்களுக்கு தகப்பன் சொல்லிக் கொடுக்கணும்னா வேற மாதிரி சொல்லிக் கொடுப்பார். உபத்திரவப்படுத்தி நிறைய வேலைகளை வாங்கி பணம் வாங்கி கொண்டு சொல்லிக் கொடுப்பார். ஆனால் எந்த பிள்ளைக்குமே உண்மையான தகப்பன் ஆரம்பத்திலேயே அது சொல்லிக் கொடுக்கறத பார்க்கலாம். தகப்பனுடைய அன்பு ஒரு மிரட்டலான அன்பு, ஒரு அதட்டலான அன்பு. திருக்குறளில் கூட மக்கட்பேறு அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் திருவள்ளுவர் அறுபத்தி ஏழாவது பாடல் அழகா சொல்லியிருப்பாரு. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பது செயல். அது அப்படின்னா ஒரு சான்றோர் உள்ள சபையில தாம் பிள்ளை அங்க வகிக்கணும், முதலாவதா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான். பெரிய படித்தவர்கள் சபையில, பதவியில் உள்ளவர்கள் சபையில தாம் பிள்ளை முன்னாடி இருக்கணும், தன்னுடைய குழந்தை முன்னாடி இருக்கணும், தான் பெற்ற அந்த பிள்ளை முன்னாடி இருக்கணும்னு நினைக்கிறதா அந்த தந்தையுடைய செயல். அதே போலதான் இந்த புறநானூர்ல இந்த பொன்முடியார் அப்படிங்கிற பொன்முடியாருங்கிற ஒரு நல்ல ஒரு பாடலாசிரியர் கவித்துவமா அழகா எழுதியிருப்பார். என்னன்னா, ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, தாய் பாடுறாப்புல எழுதியிருப்பார். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொள்ளருக்கு கடனே, நல் நடக்கை நல்கை வேந்தருக்கு கடனே. அப்ப சான்றோர் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. இங்க இருக்கிற தகப்பன்மார்களாம் நல்லா கவனிச்சுக்கங்க, பிள்ளைய நல்லா வளருங்க, ஏ எதிர்காலத்துல கனி கொடுப்பார்கள், எதிர்காலத்துல கனி கொடுப்பார்கள். அப்ப நாம பிள்ளைகளுடைய அட்ரஸா இருக்கிறோம், நாம பிள்ளைகளுடைய வலிமையா இருக்கோம், நாம பிள்ளைகளுக்கு பின்புலமா, பேக் போனா, ஆதாரமா, அச்சாரமாக இருக்கிறோம். ஒரு தந்தை என்பவன் எப்படி இருக்கிறான்னா, அவன் முன்னே நடக்கிறவனாக, முன்னேற்றி நடக்கிறவனாக, முன்மாதிரி நடக்கிறவனாக இருக்கணும். ஒரு தகப்பன் எப்படி இருக்கணும் நடக்கணும்? குடும்பத்திற்கு முன்னே முன்மாதிரியாக குடும்பத்தை முன்னேற்றி நடக்கிறவனாக இருக்கணும். அப்ப இன்றைக்கு இந்த தந்தையர் தினத்துல தேவன் நம்மோடு இடைப்படுகிறார். அப்ப தாய் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேரும் தான். அது இல்லைன்னா இது இருக்காது, இது இல்லைன்னா அது இருக்காது. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கமும் இருக்கணும், சரிங்களா? தலை இருந்து பூ இல்லாம, பூ இருந்து தலை இல்லாம அப்படி கிடையாது. தந்தையும் தாயும் செயல்படணும். அப்ப தந்தையும் தாயும் செயல்படுவது போல ஒரு தேவ செய்தியை தேவன் நேற்றைய தினத்துல இரவு நேரத்துல, நான் முதல்ல செய்தி எடுத்துட்டேன். ஆனா நேற்றைய தினத்துல நிறைய விஷயங்களை தேவன் எனக்கு கற்றுக்கொண்டே இருந்தார். தேவன் என்னோடு இடைப்பட்டார், என்னென்னலாம் சொன்னார், அதெல்லாம் உங்களுக்கு நான் கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லிக் கொடுக்க போறேன். நல்ல வார்த்தையை கேளுங்க. வார்த்தையை கேட்டால் வாழ்ந்திருப்பீர்கள். வார்த்தை ஒன்றே பூமியிலே மகா தீவிரமாய் செல்கிறது, அது நம்மை உருவாக்கும். வார்த்தையிலே கவனமாயிருங்க. ஏசாயா நாற்பத்தெட்டு பதினேழு ஒரு ஆதார வசனம், இது செய்தி அல்ல. ஏசாயா நாற்பத்தெட்டு பதினேழுல, பிரயோஜனமா இருக்கிறவைகளை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை உன்னை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நானே. இதுல பிரயோஜனமா இருக்கிறவர்களை உனக்கு போதித்து, ஆங்கில மொழிபெயர்ப்பு கே கிங்ஸ் ஜேம்ஸ் வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்னு போட்டிருக்கும். லாபகரமா இருக்கிறவர்களை உனக்கு போதித்து, எப்படி போட்டிருக்கும்? லாபகர். தமிழ்ல மொழியாக்கம் சரியா வராம பிரயோஜனமா இருக்கிறவர்களைன்னு போட்டிருக்கு. ஆனா ஆங்கிலத்திலே எப்படி போட்டிருக்கு அப்படின்னா ப்ராஃபிட், பிரயோஜனம், லாபகரமான இருக்கிற காரியங்களை உனக்கு போதித்து உன்னை நல்வழியிலே நடத்துகிற கர்த்தர் நானே. அப்ப இந்த தந்தையர் தினத்துல தேவன் நம்மோடு எப்படி இடைப்படுகிறார் அப்படின்னா எடுத்துக்கொள்ளலாம். உபாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்னு மற்றும் பனிரெண்டு வசனங்கள். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இறந்ததில்லை. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நல்ல தகப்பனே, நேற்றும் இன்றும் என்று மாறாத நல்ல நேசரே, மணவாளரே, துணையாளரே, தேற்றாளரே, சத்தியானவரே, சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிறவரே, இந்த சத்தியத்தை விளங்கி கொள்ளும்படியாக புரிந்து கொள்ளும்படியாக விசுவாச பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் ஆண்டவரே கிருபைகளை பாராட்டுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. வந்தவர்கள் ஆண்டவரே வார்த்தையை பெற்று சொல்லணும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த செய்தி தீர்வா இருக்கணும். ஆண்டவரே, நீர் அன்பின் ஆவியானவர், வழி நடத்துகிறவர். நான் அல்ல கிறிஸ்துவே, நான் அல்ல தேவனே. செய்தியை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. வார்த்தையினாலே வல்லமையா வெளிப்படுங்க. பிள்ளைகளுடைய தடைகள் எல்லாம் உடையட்டும், கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாகட்டும், சத்தியத்தின் கருத்தை புரிந்து கொள்ளட்டும். சத்தம் என்னுடையதாக இருக்கலாம், ஆனால் சத்தியம் தேவனுடையது. சத்தம் என்னுடையதுதான், ஆனால் சத்தியம் தேவனுடையது. செய்திக்கு உள்ளே உள்ளே போகலாம். உபாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம் அடி பன்னிரெண்டாவது வசனம். கழுகு தன் கூட்டை கலைத்து, யார் கூட்டையோ அல்ல, யார் கூட்டையோ அல்ல, தன்னுடைய கூட்டை, தான் பிரயாசப்பட்டு கட்டின கூட்டை. சரிங்களா? ஒரு பாக்கெட்டையோ ஒரு பெரிய பக்கெட்டையோ ஒரு அண்டாவையோ குண்டாவையோ வச்சு அதில் முட்டை போடுறது இல்லை. சரிங்களா? அது கஷ்டப்பட்டு கட்டின கூட்டை கலைக்கிறது. எது கலைக்குது? கழுகு தன் கூட்டை, பக்கத்து வீட்டை கலைக்கலை, தான் பிரயாசம் ஏன் கலைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தகப்பன் பிள்ளைக்கு வேத வசனங்களை சொல்லிக் கொடுக்கணும். நான் வந்து ராமநாதபுரத்தில் இருக்கும் பொழுது நான் மூணாறில் ஒரு ரெண்டரை வருஷம் வேலை செஞ்சேன். அப்போ காலையில் எட்டு மணிக்கு டியூட்டிக்கு போகணுன்னா இங்கே ஒரு பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணிக்கு கிளம்பணும். அப்போ என்னுடைய வீட்டிலேருந்து bus stand, Ramanathapuram bus stand வந்து கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் இருக்கும். அப்போ சைக்கிளில் போவோம். ஆனால் எங்கள் அப்பா கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், ஆனால் தெரியாமல் ஏற்றுக்கொண்டேன். அப்போ எங்கள் அப்பா ஒரு நாலு கிலோமீட்டர் இந்த யோசேப்புடைய கதையை என்னை நடக்க நடந்தே கூட்டி சொல்லிட்டு போவார். எனக்கு வயசு இருபது கிட்ட இருக்கும். அப்போ வாலிப பிரயாணமாக இருந்தாலும் பாவத்துக்கு எப்படி விலகணும், யோசேப்பு யார், யோசேப்புடைய தகப்பன் யார், யோசேப்பு எதற்காக அழைக்கப்பட்டான், யோசேப்போட தரிசனம் என்ன, இதெல்லாம் சொல்லி அழகா அழைத்து கொண்டு போவார் பாருங்க. பாதி புரியும் பாதி புரியாது. ஏன்? சிந்தையிலெல்லாம் உலகம், சிந்தையிலெல்லாம் உலகம், விளையாட்டு, சினிமா, இந்த காரியங்கள் இருக்கும். ஆனாலும் தகப்பன் தன் பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதமாக நடத்தும் பொழுது யோசேப்பை போல எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளையாக இருப்பான். அல்லேலூயா. தகப்பன்டதான் இருக்கு எல்லாமே. அந்த கடிவாளம், கயிறு எல்லாம் தகப்பன்டே தான் இருக்கு. நிறைய பேர் தும்ப விட்டுட்டு வாழை பிடிப்பாங்க, கயித்தை விட்டுட்டு வாழை பிடிப்பாங்க. அப்ப மாடு கட்டுப்படாது. பிடிக்க வேண்டிய நேரத்துல பிடிக்கணும். பிள்ளையை அடித்து வளர்க்கணும். பிள்ளை செத்துறாது. அடிச்சு பிரம்பை கையாடாத தகப்பன் பிள்ளையை பகைக்கிறான். அப்ப பிடிக்க வேண்டிய நேரத்துல இந்த சின்ன வயதுல இருந்தே பிள்ளையை அடிச்சு வளர்க்க கத்துக்கணும், அடிச்சு வளர்க்க கத்துக்கணும். கழுகுக்கு தேவன் தன்னை ஒப்பாக்கி இருக்கிறார். அங்க பாருங்க, சுமந்து கொண்டு போகிறது போல, சுமந்து கொண்டுகிறது போல ஓமானமா சொல்றார். தேவன் தன்னை கழுகுக்கு ஒப்பாகி காட்டுகிறார். கழுகு தன் கூட்டை கலைத்து, அப்ப பாருங்க, அதை போல நானும் கலைப்பேன் அப்படிங்கிறார். ஏன், எதுக்கு அப்படிங்கிறது நாம எல்லா தேவனுடைய பிள்ளையும் தேவன் எதுக்கு முன்குறித்திருக்கிறார்? தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக அவர்கள் மாறும்படியாக தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு தன்னுடைய சாயலின்படியும் தன்னுடைய ரூபத்தின்படியும் பிள்ளைகளை படைத்த தேவன் தன்னுடைய குணாதிசயங்களும் அவனுக்கு இருக்கணும் அப்படின்னு தேவன் நினைக்கிறதே நம்ம பார்க்கலாம். முதலாவது ஒரு மூன்று விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். கூட்டை கட்டுதல், கூட்டை கலைத்தல், அதற்கு பிறகு கன்க்ளூஷன், முடிவு. முதலாவது கூட்டை கட்டுகிறது. முதலாவது கூட்டை கட்டும் பொழுது அந்த கழுகானது, தாய்ப்பறவையானது எந்தெந்த உன்னதமான இடங்களுக்கு, உயரமான இடங்களுக்கு சென்றதோ அந்த இடத்திலிருந்து குச்சிகளை எடுத்து வரும். ஒவ்வொரு குச்சியும் ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு சாட்சி, ஒவ்வொரு சாட்சி. எங்கெங்கெல்லாம் கழுகு, தாய் கழுகு பறந்து சென்றதோ அங்கங்கங்க இருந்தெல்லாம் தன்னுடைய எங்க பூமியிலிருந்து பழைய மரத்திலிருந்து அதை விட மிக உயரமான இடத்திற்கு தன்னுடைய கூட்டை கட்டுகிறது. ஒவ்வொரு குச்சியும் ஒவ்வொரு அனுபவம், வெவ்வேறு கிளைகள், வெவ்வேறு சாட்சிகள், வெவ்வேறு அனுபவங்கள், பல பிரயாசங்களை கடந்து கழுகு கூட்டை கட்டுகிறத பார்க்கலாம். அதே போல நம்மளுடைய தாயும் தகப்பனும் அவருடைய வீட்டை கட்டுவதற்கு, அதாவது தொழிலை கட்டுவதற்கு வேலையில அவங்க படுற பிரயாசம் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியாது. அதே போல் நாம் சிறு பிள்ளைகளா இருக்கும்போது அப்பா ஃபீஸ் கட்டுங்கன்னா நம்ம ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா பிரயாசப்படுறது நம்முடைய அப்பாவுக்கு எவ்வளவு கஷ்டம்னு அவருக்கு தான் தெரியும். இப்போ அந்த கஷ்டம் நமக்கு தெரியுது, இந்த கஷ்டம் நமக்கு தெரியுது. நல்லா கவனிங்க, ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு தகப்பனும் தான் தான் கஷ்டப்படுறேன், தான் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பான். அதே போலதான் தொடர்ந்துகிட்டு இருக்கு, தலைமுறை தலைமுறையாக அது தொடருது. நான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது. அடுத்து சொல்றான், நான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது. ஆனால் உண்மையிலே நாம் தேவ தேவ பிள்ளைகளாக கர்த்தருக்குள்ளே இருப்போம் என்றால் நாம் கஷ்டமே பட மாட்டோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள்ள இருக்கும்போது உபத்திரம் வரும், அது வந்த பாட்டுக்கு போயிடும். உபத்திரம் வரும் போகும், உபத்திரம் வரும் போகும். நேற்று இருந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை நாளைக்கு இருக்காது. கர்த்தரின் நாமத்தினால எல்லாம் தவிடுபடி ஆகிடும். அப்போ ஒவ்வொரு குச்சியும் ஒவ்வொரு அனுபவத்தை, சாட்சியை குறிக்கிறதாக இருக்கிறது. அந்த கழுகு எந்தெந்த உச்சங்களிலே உட்கார்ந்ததோ அந்த அனுபவம், ஒவ்வொரு குச்சியும் ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு குச்சியும் ஒவ்வொரு அனுபவம். கூடு அநேக விஷயங்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதே போல நம்ம வீட்டில் நம்முடைய பிள்ளைகளுக்கு அநேக விஷயங்களை நாம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கணும். அநேக விஷயங்களை பிள்ளைகளுக்கு தகப்பன் கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா தகப்பனுக்கு தான் பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. பிள்ளை திசை மாறும் பொழுது, பிள்ளை தடுமாறும் பொழுது, பிள்ளை தாறுமாறாக போகும் பொழுது முந்தி தடுப்பவன் தான் இந்த தகப்பன். முந்தி தடுப்பவன் தான். ஸ்கூல்ல இருந்து போயிட்டு வந்தோடனே, காலேஜ்ல இருந்து போயிட்டு வந்தோடனே, வேலையில இருந்து போயிட்டு வந்தோடனே அவனுடைய நடவடிக்கை என்ன, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன, அதை ஆராய்ந்து அறிபவன் தான் நல்ல தகப்பன். என் பிள்ளை நல்லா இருக்கா, ஒழுக்கமா இருக்கான், சர்ச்சுக்கு வர்றான், அப்படி கிடையாது. என் பிள்ளை ஆவியில உண்மையா இருக்கானா, உள்ளூர உண்மையா இருக்கானா, தேவனை அறிந்திருக்கிறானா, அவன் ஜெபத்துல வச்சே தெரிந்து கொள்ளலாம். ஜெபப்ப அந்த கூட்டுலே அந்த குஞ்சு கழுகானது நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்கிறது. அந்த கூட்டை கட்டும் பொழுது, குஞ்சு முட்டையிடும் பொழுது அந்த கழுகு எப்படி தெரியுமா கட்டும்? அந்த ஷார்ப்பான குச்சிகளை வெளிப்புறமா வச்சு, நல்ல மென்மையான பஞ்சுகளை உட்புறமா வச்சு, அந்த முத்துகிற அந்த குல் முள் போன்ற பகுதிகளை வெளியில வச்சு, அழகா உள்ள நல்ல ஒரு சர்க்கிளை வச்சு அழகா கட்டும். கனகனன்னு இருக்கிறாப்புல எவ்வளவு குளிர் அடித்தாலும் எவ்வளவு வெயில் அடித்தாலும் அதை காக்கின்ற விதத்திலே அதோடைய கூடு அமையும். நம்ம வீடு பார்க்கறதுனா எப்படி வீடு பார்க்குறோம்? ஏ நம்ம நம்பி ஒரு மனைவி இருக்காங்க, சில பிள்ளைகள் இருக்காங்க. இந்த பிள்ளைகளுக்கு வீடு நல்லா இருக்கணும். வீட்டை எப்படி பார்த்து பார்த்து கட்டுறோம், பார்த்து பார்த்து வாங்குறோம், வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லாமல் பார்க்குறோம் இல்லையா? அதே போல் அந்த தகப்பனுடைய தாய் கழுகானது அழகா வீட்டை கட்டும், பிள்ளைகளுக்காக வீட்டை கட்டும். பிள்ளைக்கு எதுவும் குத்திடக்கூடாதுன்னு அந்த கூர்மையான பாகங்களை வெளியில வச்சிரும், மென்மையான பாகங்களை உள்ள வைக்கும். கஷ்டப்பட்டு போய் பருத்தி பஞ்சு அது நாறு பஞ்சு நாறு எல்லாம் எடுத்து வந்து அழகா வச்சு முட்டை போடும். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு நாள் அடகாக்கும், முப்பத்தாறு நாள் அடகாக்கும். சரிங்களா? தாயின் பிரயாசத்தை உழைப்பை தனக்காக கட்டியிருக்கும் கூட்டை குஞ்சு பறவையானது உணர்ந்து கொள்ளும். அதே போல உங்களுடைய உழைப்பை பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளணும். கேட்கும் போதெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் எடுத்து கொடுக்காதீங்க. பிள்ளைகளுக்கு வா கேட்டவுடனே கொடுக்காதீங்க. எதையுமே எதையுமே கேட்டவுடனே அழுது அடம். இப்ப கேட்டா அடுத்த வருஷம் கூட வாங்கி கொடுங்க. தயவு செய்து செல்போன் மட்டும் வாங்கி கொடுக்காதீங்க. அப்ப நாம கேட்ட உடனே எதையும் வாங்கி கொடுக்கக்கூடாது. பிள்ளைகளை ஒழுக்கத்துக்கு நேராக நடத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். யாரும் ஏற முடியாத உயரமான மலைகளில், இடங்களில், உன்னதமான இடங்களில எவ்வளவு எவ்வளவு ஹைட்டா இருக்குதோ அந்த இடத்துல இந்த கூட்டை கட்டுகிறது தன்னுடைய கழுகு த குஞ்சுகளுக்காக. ஏன்னா எந்த விதமான பாம்போ விலங்குகளோ மனிதர்களோ தன்னுடைய முட்டை குஞ்சை எடுத்துடக்கூடாது. அதே போல நம்ம வீட்டை எப்படி பாதுகாக்கிறோம்? வீட்டை விட்டு வெளியே போன உடனே பா கதவை பூட்டிக்க, வீட்டை பூட்டிக்க, நைட்டு வரதுக்கு லேட் ஆகும், எப்படி நம்ம பிள்ளைகளை மனைவியை பார்த்து பார்த்து சொல்லிட்டு போறோம். அதே போல அந்த கழுகு உன்னதமான இடங்களிலே உலாவி வாசம் பண்ணுகிற அந்த கழுகு அந்த கூட்டை கண்மலையின் உச்சியில மிக பெரிய உயரமான மரங்களிலே பாதுகாப்பான இடங்களிலே கூட்டை கட்டுகிறத பார்க்கலாம். சரிங்களா? பாருங்க, இந்த கழுகுக்கு ஒரு விசேஷம் இருக்கும். சில கூடு அந்த அடைகாக்கும் போது பெண் பறவைகள் மட்டும்தான் அடைகாக்கும். ஆனா இங்க ஒரு விசேஷம் என்னன்னா பெண் பறவைகளும் ஆண் பறவையும் மாறி மாறி உட்கார்ந்து அடைகாக்கும். அதான் அந்த கழுகுக்குள்ளே ஒரு விசேஷம். இந்த ரெண்டு ப பறவை இருக்கு பாருங்க, சரிங்களா? மாறி மாறி உட்கார்ந்து அது அடையை காக்கும். சரிங்களா? இந்த முட்டை உடைந்து அந்த கோ அந்த கழுகு குஞ்சானது கண் திறக்கும் போது அதன் பார்வை உயர்ந்த ஸ்தானங்களிலே இருக்கும். அது ஆரம்பமே பயங்கரமா இருக்கும். அதோடைய ஆரம்ப காட்சியே மேலிருந்து ஒரு மேம்போக்கான, சரிங்களா, ஒரு உன்னதமான காட்சியை அது பார்க்குது. மேலே பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம். உலகத்தின் அறிமுகமே அதுக்கு உயரத்துல தான் இருக்கும். கழுகு குஞ்சிக்கோட உலகம் எப்படி அறிமுகமாகுது? அது உயரத்துல தான் இருக்கும். பிள்ளைகளை நம்ம சொல்றோம் இல்லையா, நீ டாக்டருக்கு படிக்கணும், நீ வக்கீலுக்கு படிக்கணும், நீ ஐஏஎஸ் படிக்கணும், நீ ஐபிஎஸ் படிக்கணும் சொல்றோம், அதோட விட்டுறோம். அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோமா? கழுகு ஆரம்பத்திலேயே அதை உயரத்தின் உயரத்தின் கண்மலையின் சிகரங்களிலே கண்ணை திறக்க வைக்கிறது. அதோடைய பார்வை வெளிப்பாடு தரிசனம். தரிசனம் பெரிய இடத்துக்கு நீ போகணும். பெரிய இந்த நீதிமொழிகள்ல பாக்குறோம் இல்லையா, இருபத்தி ஒன்பது பதினெட்டுல தரிசனம் இல்லாத இடத்திலே, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்திலே பிள்ளைகள் சீர்கெட்டு போவார்கள்.
தாய் வீட்டிலேயே உட்கார்ந்திருந்தா முன்னேறலாமா? ஒரு வளர்ச்சிக்கு பிறகு அந்த பிள்ளை அந்த கூட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியே போய்த்தாகணும். இல்லைன்னா மரியாதை இருக்காது. அப்பதான் அது எலும்பி பிரகாசிக்க முடியும். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பன்னெண்டுல எலும்பு எலும்பு சீயோனே உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் தூசியை உதறிவிட்டு எழுந்துரு. அந்த சின்ன கூட்டில ஒரு அடி கூட இல்லாத கூட்டிலே அந்த பறவை இருக்கும் பொழுது அது அது தன்னைத்தானே குறுகி கொண்டிருக்கும். ஆனா அந்த பறவையோட அந்த கழுகோட நுனிக்கு நுனி ஒன்பது அடி இருக்கும். எவ்வளவு நல்ல உயர்ந்த உயர்ந்த கழுகு, விரிந்த கழுகோடைய ஒரு சட்டைக்கும் இன்னொரு சட்டைக்கும் அந்த நீளம் ஒன்பது அடி இருக்கும். அந்த ஒன்பது அடி சிறகு அந்த கூட்டுக்குள்ள இருக்க முடியுமா? நீ கூட்டை விட்டு வெளியில வந்தாதான், வீட்டை விட்டு வெளியில வந்தாதான் உலகத்தின் அனுபவத்தை, உன்னதத்தின் அனுபவத்தை டீச்சர் மூலியமா, பள்ளிக்கூடத்தின் மூலியமா, ஸ்கூல் மூலியமா, அனுபவத்தின் மூலியமா, தப்பு மூலியமா, அதெல்லாம் பெற்ற அனுபவம் தான் ஒரு மனிதனை மேலே கொண்டு போகும். அப்ப நான் கூட்டுக்குள்ளே தான் இருப்பேன், எங்க அப்பா கூட்டுல க கட்டின கூடு, எங்க அம்மா கட்டின கூடு, இதுலயே தான் இருப்பேன், முன்னேற முடியாது, முன்னேற முடியாது. கூட்டை கட்டினவர் தான் கூட்டை கலைக்கிறார். நல்லா கவனிக்கணும். கூட்டை கட்டினவர் தான் கூட்டை கலைக்க அனுமதி கொடுக்கிறார். அப்ப கூட்டை கட்டுகிற அந்த தாய்க்கழுகானது கூட்டை ஒரு நாள் கலைக்கக்கூடிய நேரம் வரும். அதுல கலங்கக்கூடாது. கூட்டை கலைப்பது என்பது ஒரு கசப்பான அனுபவமா இருக்கலாம். ஆனா அந்த அனுபவம் தான் ஒரு நல்ல அனுபவம் நமக்கு. யோசேப்பு தகப்பனுடைய வீட்டிலே இருந்தா அவன் தான் செல்ல பிள்ளை, அவன் தான் ராஜாவாயிருப்பான், அவனுக்கு தான் சேஷ்டபுத்திர பாகம், சரிங்களா, அவனுக்கு தான் வந்திருப்பான். ஆனா தேவனுடைய சித்தம் அதுவல்ல. அவனுக்கு மட்டும் அவனுக்கு மட்டும் நல்ல பலவர்ணம் அங்கே யாக்கோபு அழகா தச்சு கொடுத்து அவனை ஒரு ராஜாவாக, யாக்கோபுக்கு ஏகப்பட்ட மரியாதை. ஏன்னா பாருங்க, இரண்டு பரிவாரங்களை உடையவன். அந்த யாக்கோபுக்கு மேலாக மரியாதையை பெற்றிருந்தவன் தான் இந்த யோசேப்பு. அவன் தகப்ப வீட்டிலே இருந்திருந்தா அப்படியே தான் இருந்திருப்பான், ஒரு கோழி குஞ்சா தான் இருந்திருப்பான். எப்ப அவன் விற்கப்பட்டானோ, எப்ப அவன் அடிமையாக போகப்பட்டானோ, அப்ப இருந்து தான் அவனுக்கு அனுபவங்கள் ஆரம்பிக்கிறது. தாய் கூட்டிலே இருந்துடக்கூடாது. ஒரு நல்ல வேலை, இவ்வளவுதான் சம்பளம், இதுலயே இருந்துருவோம், சரிங்களா, வெந்ததை தின்போம், விதி வந்தா சாவோம், அப்படி கிடையாது. எலும்பணும், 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 எலும்பி பிரகாசிக்கணும். கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிறார், சரிங்களா. கர்த்தர் நம்மை ஏழ்மையா வைத்திருப்பது அவருடைய சிந்தை அல்ல, எளிமையா வைத்திருக்கணும் தான் பார்க்கிறார். கர்த்தர் விரும்புகிறது ஏழ்மையை அல்ல, எளிமை. நீங்க பணக்காரர்களா இருக்கலாம், ஐஸ்வர்யர்களா இருக்கலாம், ஆனா எளிமையா இருக்க நீங்க கற்றுக்கொள்ளணும். யோசேப்போட தரிசனம் நமக்கு இருக்கணும். என்னுடைய தரிசனம் என்ன? அவனுக்கு சிறு வயதிலே தேவன் ஒரு தரிசனத்தை கொடுத்துட்டார். சூரியனும் சந்திரனும் உன்னை வணங்கும், அரிக்கட்டுகள் உன்னை வணங்கும். தகப்பன் வீட்டிலே இருந்தா அது நடக்குமா? நடக்காது, நடக்காது. எழும்பணும், வெளியே வரணும், கூட்டை திறக்கணும், வீட்டை திறக்கணும். அனுகூலமான கதவுகள் உனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா என்ன, நீ வீட்டை விட்டு வெளியே வந்தா உனக்கு பெரிய ஆள் ஆகணும்னா என்ன பண்ணணும்னா, உனக்கு கொஞ்சம் தான் பலன் இருக்குது, உனக்கு கொஞ்சம் தான் வேதவசனம் தெரியும், கொஞ்சம் தான் தேவனை தெரியும், அந்த கொஞ்சத்துல உண்மை உள்ளவனா இருக்கணும். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினால இதோ உனக்கு முன்பாக நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். திறந்த வாசல் எப்படி நமக்கு தேவன் வைப்பாரு? அவருடைய வசனத்தை கை கொண்டு உண்மையும் உத்தமும் ஒழுக்கமா நடக்கும் பொழுது தேவன் நமக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால இந்த கழுகின் கூட்டு கூடும் பொழுது அந்த கதகதப்பா தாயின் மடியில இருக்கும் பொழுது நல்லா சுகமா இருக்கும். வேலை வேலைக்கு சாப்பாடு, வேலை வேலைக்கு ட்ரெஸ்ஸு, நினைச்சா திட்டுறது, அப்பாவை திட்டுறது, அவர் தான் வாங்கி கொடுக்குறாரு, அவருக்கே திட்டு விழுகும். அம்மா தான் சோறு போடுறாங்க, அவருக்கே திட்டு விழுகும். நல்ல ஒரு அனுபவம். ஆனா பள்ளி முடித்து கல்லூரி முடித்து வேலைக்கு வெளியிடத்துல சொல்லும் பொழுது அந்த இதெல்லாம் கிடைக்காது, அந்த இதெல்லாம் கிடைக்காது. சரிங்களா? குனிஞ்சு போற இடத்துல குனிஞ்சு தான் போகணும், நிமிந்து போற இடத்துல நிமிந்து போகலாம். ஆனா எங்க தாழ்மையா இருக்கணும்னு கத்துக் கொடுக்கணும். பெற்றோர்கள் அழகா கற்றுக் கொடுப்பாங்க. பறவை கூட்டில் அநேக விஷயங்களை கற்றுக்கொள்கிறது. பெற்றோர்கள் தயவு செய்து பிள்ளைகளுக்கு உலக காரியங்களை நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா இந்த கழுகு குஞ்சுக்கு அந்த மரத்துடைய மேலேயோ இல்லை சந்து பொந்துகள்லையோ அது இடிபாடுகள்லையோ அது கூட்டை கட்டி பாடத்தை கற்றுக் கொடுக்கறது கிடையாது. அது உன்னதங்களிலே கூட்டை கட்டி அது பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால கூட்டை கலைத்தது என்பது ஒரு அவசியமான காரியம். பிள்ளைகள் கஷ்டப்படணும், என் பிள்ளை கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு நினைச்சா அந்த தகப்பனே அந்த பிள்ளைக்கு கண்ணியாக இருக்கிறான். பிள்ளை கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டா தான் பிள்ளை முன்னேறும். ஒரு உண்மை சம்பவம் படிக்கிற சொல்ற பாருங்க. ஒரு ஆர்டிக்கல்ல ஆங்கில நாளிதழில் நான் படிச்சது. ஒரு ஒரு இளைஞன் குஜராத்ல இருந்து வந்து கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் ஒரு ஹோட்டலில் வேலைக்கு சேர்றான். ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்து எச்சி பிளேட்டு கழுவுறான் கழுவுறான் எச்சி பிளேட்டு கழுவுறான், துடைக்கிறான். ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களை எப்படி திட்டுவாங்கன்னு தெரியும். அவன் அந்தந்த மாதிரி இதை திட்டுறான். திட்டிட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்த்தா கொஞ்சம் சம்பளம், ஏ அந்த மிஞ்சி சாப்பாடு. இப்படியாக ஒரு ஒரு மாத காலங்கள் கழித்தது. அவன் நல்லா அழகா இருக்கிறான். பக்கத்தில் உள்ள ஐடி கம்பெனிலேருந்து வந்து கேட்குறாங்க, வாப்பா என்னுடைய பக்கத்தில் உள்ள ஐடி கம்பெனியில் உன்னை எல்லாம் வேலைக்கு சேர்த்து வரேன், நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கிறேன் வாப்பா. இல்லை இல்லை நான் இங்கே தான் இருப்பேன். எதுக்குடா அங்கே இருக்கிறான் அப்படின்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு பிறகு அவன் ஹோட்டலில் வேலை செஞ்சான், மளிகை கடையில் பொட்டலம்லாம் மடிக்கிறான், பருப்பு உப்பு எல்லாம் மடிச்சு மடிச்சு கொடுக்குறான். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பென்ஸு கார் வந்து நிற்கிது அந்த கடைக்கு முன்னாடி, ஹோட்டலுக்கு முன்னாடி வந்து நிற்கிதுன்னா அவன் குஜராத்தில் வைர வியாபாரியோட பையன். ஏன் அந்த தகப்பன் அவங்க விட்டா? ஒரு ரூபாவுடைய அருமை என்னன்னு தெரியணும். ஒரு ரூபாயில எத்தனை காசு இருக்குது, நூறு ரூபாயில எத்தனை ஒரு ரூபாய் இருக்குது, அது எவ்வளவு கழிச்சா எவ்வளவு வரும், கணக்கு என்ன? சாப்பாட்டுக்கு ஒரு மனிதன், சராசரி மனிதன் எவ்வளவு கஷ்டப்படுறான். எவ்வளவு பெரிய தகப்பனா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் பிள்ளையை கண்டிக்கிற நேரத்தில் அனுபவத்துக்குள்ள நடத்துற தகப்பன் தான் பிள்ளையை பெரிய ஆளாக்குவான். இப்ப இந்த பையன் வைர வியாபாரம் பண்ணும் பொழுது எவ்வளவு சூதானமா வைர வியாபாரம் பண்ணுவான். ஏ அவனுடைய லாபத்துல பிரயோஜனமாய் இருக்கிறவர்களை, லாபமாய் இருக்கிறவர்களை போதிக்கிற உன் தேவனாய கர்த்தர் நானே. உனக்கு லாபமா இருக்கிறவர்களை தான் நான் போதிப்பேன், தேவையில்லாத இந்த தேவனுடைய சமூகத்திலே புல்பீட்டில இருந்து போதிக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அழகா சொல்றாரு அந்த ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தெட்டு பதினேழு பதினேழுல, லாபம் தருகிற காரியங்களை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இந்த புல்பீட்ல இருந்து செய்தி வருதுன்னா உனக்கு பிரயோஜனமான உள்ள உனக்கு லாபம் தருகிற விஷயங்களை மாத்திரமே நான் போதிப்பேன். லாபம் கூடு கலைக்கப்படுதல் என்பது ஒரு அவசியமாக இருக்கிறது. கூட்டை விட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஆனா அது குஞ்சுக்கு புரியாது. ஏன் நம்மளை விரட்டுறாங்க, ஏன் நம்மளை உதாசீனப்படுத்துறாங்க, குஞ்சுக்கு புரியாது. ஆனா தகப்பனுக்கு தான் புரியும். நீ போக வேண்டிய சமயத்துல விதைக்கிற நேரத்துல விதைச்சா அறுக்கிற நேரத்துல அறுக்கலாம், படிக்கிற நேரத்துல படிச்சா சம்பாதிக்கிற நேரத்துல சம்பாதிக்கலாம். சரிங்களா? வர்ற நேரத்துக்கு வந்தா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், சுதந்திரித்துக் கொள்ளலாம், எழும்பி பிரகாசிக்கலாம். அதான் தேவன். நீ எதை செய்கிறாயோ அது உனக்கு திரும்ப செய்யப்படும். தேவன் தன்னை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். எதுக்கு பிரதிபலன்? அதுதான். ஒரு பந்த செவத்துல வேகமா வீசி எறிஞ்சா எந்த விசையை கொடுக்கிறோமோ அந்த விசையிலே பந்து திரும்பி வரும். நீங்க தேவனுடைய சமூகத்துல எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய பிரயாசங்களை செலவிடுகிறீர்களோ, அந்த அளவை விட தேவன் உங்களை உயர்த்தி வைப்பார். சரிங்களா? உன் பெற்றோர், உன் நண்பன், உன் டீச்சர் கற்றுக் கொடுக்காத தேவன் உனக்கு கற்றுக் கொடுப்பார். சரிங்களா? கூட்டிலே வாழ்க்கை முடிந்து விடாது. யோபு பெரிய பணக்காரன், உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்பு இழகிறவன். அவனே என்ன சொல்றான் அப்படின்னா, யோபு இருபத்தி ஒன்பது பதினெட்டுல, என் வாழ்க்கை கூட்டிலே முடிந்து விடும் என்று நினைத்தேன். அனுபவம் பத்தலை. அப்ப கூட்டை விட்டு சாதகமான இடம், இவ்வளவு சம்பளம் போதும், இவ்வளவு அப்படி கிடையாது. தேவன் உனக்கு வைத்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை தேவ சமூகத்திலே ஜெபித்து விட்டு நீ கிளம்பும் பொழுது அனுகூலமான கதவுகள் உனக்கு திறக்கு உனக்கு தேவன் தருவார். ஒரு குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுன்னு நினைக்காதீங்க. வேர்ல்டு ஃபுல்லா போங்க, நிறைய இடத்துக்கு போங்க, பிள்ளைகளை அனுப்புங்க, நிறைய நாலேஜ் கேதர், நல்ல லாங்குவேஜ் ஸ்கில் வேணும். பிள்ளைகள் தடுமாற முக்கியமான காரணம் என்ன? ஆங்கிலம் தெரியல, ஹிந்தி தெரியல. சரிங்களா? பிள்ளைகளுக்கு லாங்குவேஜ் நல்லா கற்றுக் கொடுங்க. பிள்ளைகள் எழும்பும், நாம நினைச்சதோட பயங்கரமா எழும்பும். பிள்ளைகளுக்கு எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக் கொடுங்க, நிறைய பேரோட பேசணும், பழகணும். சரிங்களா? ஒரு ஒரு இன்டர்வியூல நிற்கணும்னா பிள்ளைங்க பயப்படுது, பிள்ளைங்க பயப்படுது. நான்லாம் ஆரம்பத்தில் காலேஜ் படிக்கும்பொழுது நைன்டி எயிட்ல நைன்டி செவன்ல எல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அப்படி வேர்த்து ஊத்திரும், ஒன்றும் தெரியாது. இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, அவன் பே பேசுற ஒரு காரியத்துக்கும் எனக்கு பதில் தெரியாது. பேசுற ஒரு காரியத்துக்கு, ஏன்னா ஆரம்பம் தமிழ் மீடியம், ஒன்றும் தெரியல, ஒன்றும் சரியா படிக்கல. நான் ஆரம்பத்திலே படிச்சிருந்தேன்னா எங்க அப்பா எவ்வளவோ தலைப்பாடம் அடிச்சுக்கிட்டார், படி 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 படி. எங்க அண்ணன் நல்லா படிப்பான், தம்பி நல்லா படிப்பான். ஆனா ஆரம்பத்துல படிக்காதோடைய அனுபவம் இன்டர்வியூல உட்காரும் போது எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் உலகத்தை கற்று கொஞ்சம் கொஞ்சமா போகும்போது நிறைய இடத்துல இருந்து அழைப்புகள் வந்தது. அப்ப இன்டர்வியூல உங்க பிள்ளை நிக்கணும், சொல்லிக் கொடுங்க, உலக அனுபவத்தை கற்றுக் கொடுங்க. சிலருக்கு கூட்டுல மோசமான அனுபவங்கள் தான் கிடைக்கும், கற்றுத்தர மாட்டாங்க. வந்தா வா, வராட்டா போ, பிள்ளைங்க சாப்பிடுதா சாப்பிடலையா, வருதா, ஒழுக்கமா இருக்கா ஒழுக்கம் இல்லையா, செல்போன் நோண்டுதா, என்ன பண்ணுது, எதுவும் ஒன்றும் இல்லை. வருவாங்க, காசை கொடுப்பாங்க, போவாங்க, படுத்து உறங்குவாங்க. நான் தண்ணி அடிச்சு என் பிள்ளையை தண்ணி அடிக்காத நான் சொல்ல முடியாது. நான் தம் அடிச்சு என் பிள்ளையை தம் தம் அடிக்காதே அப்படி சொல்ல முடியாது. நான் ஒழுக்கமா இருந்தா என் பிள்ளைய சொல்லலாம், ஏய் அப்படி பண்ணாத, ஏன்னா எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் செய்யலை, நான் தப்பு செய்யலை, என் பிள்ளையை தப்பு செய்யக்கூடாதுன்னு எனக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, சரிங்களா? நான் ஜெபம் பண்ணாம, நான் வேத வசனம் வாசிக்காம, நான் குடும்ப ஜெபத்தில் கலந்து கொள்ளாம என் பிள்ளையை சொல்ல முடியாது. ஏன் என் மனைவியே சொல்ல முடியாது, மனைவியே சொல்ல முடியாது. அப்ப கூட்டிலிருந்தே அனுபவங்கள் பிறந்து கொண்டிருக்கின்றன. கூட்டை விட்டு வெளியே வரணும். இதிலும் பெரிதானவைகளை நாம் காணலாம். பெற்றோர்கள் கூட்டில் நமக்கு வீட்டில் நல்ல சரீரத்தை கொடுத்துருக்காங்க. பிறக்கும்போது நல்ல ரெண்டு கை கால், நல்ல வலிமையா இருக்குது, நல்ல சரீரம் இருக்குது, நல்ல கண்களில் பார்வை இருக்குது, எல்லாத்தை விட நல்ல தெளிவான சிந்தை இருக்குது. எத்தனை குழந்தைங்க மனநலம் சரியில்லாமல் இருக்குது. ஆனால் நமக்கு தேவன் நல்ல ஒரு அற்புதமான அடையாளத்தை, சரீரத்தையும் வலிமையும் நல்ல தெளிந்த புத்தியும் கொடுத்துருக்காரு. இதை விட்டுட்டு நம்ம பெற்றோரை குறை சொல்லலாமா? எனக்கு சொத்து சேர்க்க வைக்கல, அது சேர்த்து வைக்கல, இது சேர்த்து வைக்கல. நல்ல தெளிவான சிந்தையை நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார், நல்ல சரீரத்தை கொடுத்திருக்கிறார். முதல்ல கூடு கூடை விட்டு வெளியில வந்தோடனே அந்த குஞ்சு கழுகு, நான் அந்த வீடியோ பார்த்தேன். அது பறக்கும்போது அதுக்கு சிறகு சரியாக கூட அடிக்க தெரியல, பறந்து பறந்து ஒரு மரத்து மேலே விழுகுது. அதே போல வீட்டில இருந்து வந்த உடனே நாம் ஒரு தொழில் செஞ்சா ஒரு இடத்துல போனா நம்மளை பார்த்து எல்லாம் ஆ ஊ அப்படின்னு முதல்ல தகப்பனுடைய மரியாதை நமக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. ஆ இன்னார் பையனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விஷ் பண்ணுவாங்க. ஆனா நீ ஒரு இடத்துக்கு போகும்போது உன்னை பற்றி தெரியாத பொழுது தகப்பனுடைய மரியாதை கிடைக்காது. உனக்கு என்ன தெரியும் அதை வச்சுதான் மரியாதை. அப்ப தகப்பன் பிள்ளைக்கு நிறைய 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 சம்பூர்ணமாய் கற்றுக் கொடுக்கணும், சம்பூர்ணமா கற்றுக் கொடுக்கணும். ஒரு சாதாரண தகப்பனே பிள்ளை மீனை கேட்டா பாம்பை கொடுப்பானா? அப்பத்தை கேட்டா கல்லை கொடுப்பானா? அப்ப சாதாரண தகப்பனே இப்படி நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது நம்முடைய பரம தகப்பன் அதை விட நல்ல ஈவுகளை கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பரம தகப்பன் தான் நம்மளுடைய முதல் தகப்பன். நாம் உருவாகும் முன்பாகவே கிறிஸ்துவுக்குள்ளே முன்குறிக்கப்பட்டு அனாதியிலே அவருடைய கையிலே தீபமாக இருந்தோம். எம்டி சொன்னார், என்ன சொன்னார்னா, அவர் எழும்பி பிரகாசித்தவர். தன்னுடைய ஸ்டாஃபுக்கு மீட்டிங் வைக்கிறார். எப்பவுமே ஜெயம் ஜெயம் எடுத்து பெரிய மல்டி மில்லியனர். அவர் தன்னுடைய ஊழியர்களுக்கு இப்படியாக சொல்கிறார், நான் உங்களை விட அதிகம் வெற்றியை ருசித்தவன், அதிக அதிகமாக வெற்றியை ருசித்தவன், அதிக அதிகமாய் வருமானத்தை லாபத்தை பார்த்தவன். எப்படி முடிக்கிறார்னா, எப்படி அதிக அதிகமாய் வெற்றியை பார்த்தனோ அதை விட அதிகமாக தோல்விகளை பார்த்தவன், அதை விட அதிகமாக நஷ்டத்தை அனுபவித்தவன், விழுந்தவன். ஆனால் கர்த்தர் ஊன்றுகோலா இருக்கும் பொழுது எழும்பி பிரகாசிக்க முடியும். விழுகிறவன் தான் எழு முடியும், தோத்தவன் தான் ஜெயிப்பான். சரிங்களா? எடுத்த உடனே ஜெயம்லாம் கிடைச்சிடாது, எடுத்த உடனே ஜெயம் கிடைச்சிடாது. கழுகை போல நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.